இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டு நடத்தியது அம்பலமாகியுள்ளது. கர்நாடகாவில் கடந்த முறை ஆட்சியில் இருந்த பாஜகவுக்கு தேர்தல் ஆணையம் மறைமுகமாக உதவியதாக புகார் கூறப்பட்டது. இந்த புகாரை அப்போதைய ஆளும் பாஜக அரசு கண்டுகொள்ளாத நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இது குறித்து புலனாய்வு விசாரணை நடத்த உத்தரவிடப்பட்டது. அந்த அடிப்படையில் வாக்காளர் பட்டியலில் திட்டமிட்ட மோசடியும் வாக்கு திருட்டும் நடைபெற்றுள்ளதாக புலனாய்வு விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. பெயர் நீக்கத்திற்காக விண்ணப்பிக்காதவர்களை நீக்கியிருப்பதும் அதே நேரத்தில் அந்த வாக்காளர் பெயர் நீக்கத்திற்கு விண்ணப்பித்தது போல் ஆவணம் தயாரிக்கப்பட்டதும் விசாரணையில் வெளியாகியுள்ளது. தனித்தனியாக மட்டுமின்றி பலரது குடும்பங்களில் உள்ள ஒட்டுமொத்த வாக்காளர்கள் நீக்கப்பட்டது விசாரணையில் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. அவர்களில் பெரும்பாலும் இணையத்தை பயன்படுத்தவே தெரியாதவர்கள் என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விண்ணப்பங்கள் அனைத்தும் தேர்தல் ஆணையத்தின் என் வி எஸ் பி இணையதளம் மற்றும் கருடா செயலி மூலமாகவே தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. விண்ணப்பிக்கப்பட்ட செல்போன் எண்கள் மகாராஷ்டிரா, ஆந்திராவை சேர்ந்தவை என்று தெரிய வந்துள்ளன. விண்ணப்பம் அளித்தது யார், எங்கிருந்து பெறப்பட்டது, ஐபி முகவரி உள்ளிட்டவற்றை தேர்தல் ஆணையத்திடம் பெற்று ஆராய்ந்தபோது போலி வாக்காளர் நீக்க விண்ணப்பம் செய்தவர்கள் டைனமிக் ஐபிக்களை பயன்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் வாக்கு திருட்டு சர்ச்சை பூதகரமாக வெடித்துள்ள சூழலில் கர்நாடக போலி வாக்காளர் நீக்க சர்ச்சை மீண்டும் விஸ்வரூபம் எடுத்துள்ளது.